மூணு டீமா பிரிச்சு இவங்க எல்லாத்தையும் டான்ஸ் ஆட சொன்னா என்ன ஆகும்? இந்த வாரத்துடைய வீக்லி டாஸ்காக ஒரு வித்தியாசமா மூணு டீமா பிரிச்சு விட்டு இந்த மூணு டீமுக்கும் ஒவ்வொரு டாஸ்க்கள் கொடுக்கப்படும். வீக்கெண்ட்ல எந்த டிஎஸ் எந்த டீம் வின் பண்ணுதோ அந்த டீமோட ஃபேமிலி உள்ள வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தங்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் குதூகலப்படுத்திருக்காரு பிக் பாஸ். குதூகலம். அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தங்கி தான் நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ண போறாங்க. இனிமே ம் எந்த டீமை வந்து நீங்க ஜெயிக்க வைக்க போறீங்கன்றது தெரியுது. அதெல்லாம் அடுத்த வீடியோல பேசலாம். மூணு டீம் பிரிச்சிருக்காங்க, ஒன் டூ த்ரீ. இந்த மூணு டீம்லையும் இந்த நாளைக்கு ஒரு டாஸ்க்கு, அடுத்த நாளைக்கு ஒரு டாஸ்க்கு, அதுக்கு அடுத்த நாளைக்கு ஒரு டாஸ்க்கு அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டாஸ்க் இந்த வாரம் கொடுக்க போறாங்க. இந்த டாஸ்க்ல எல்லாம் சேர்ந்து எந்த டீம் வின் பண்றதோ அந்த டீம் அடுத்த வாரம் ஃப்ரீயா உட்காந்துருக்கலாம். பிளஸ் அந்த டீமுடைய ஃபேமிலி உள்ள வராங்க இல்லையோ, அந்த ஃபேமிலி இருபத்தி நாலு மணி நேரம் அங்க தங்கலாம். ஜெயிக்கிற டீமோட ஃபேமிலி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தங்கலாம். நெக்ஸ்ட் வீக் ஃப்ரீ டாஸ்க் அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காரு பிக் பாஸ். சரி, யார் யார் உள்ள இருக்க போறாங்க? பிரஜின் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் உள்ளே ஒரு கேம் ஆடுறாங்க, பிரஜின் வெளியே ஒரு கேம் ஆடுறாரு. இதெல்லாம் பிளான்டு. மேடம் சாரு மேடம் சொன்ன மாதிரி அவங்க எனக்கு ஒரு டீட்டெயிலாக ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க. ஓ, இது வேற மாதிரியான பெர்ஸ்பெக்டிவா இருக்கே. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திருப்பி பிரஜின் போனா திவ்யாவை வண்ட வண்டியா கேட்பேன்னு வெளியே வந்து கதறிட்டு இருக்காராம். இந்த கதறலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய டீம் திவ்யாவுக்கு இவங்களுக்கும் பயங்கரமான ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆகும் அப்படின்றனாலேயே பிரஜின் உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஃபேமிலி டாஸ்க்ல. அதனால சாண்ட்ரா இந்த ஆரை எவிக்ட் பண்ணாம வச்சுக்குவாங்க அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போகுது அப்படின்னு மேடம் சொல்றாங்க. மேபி இருக்கலாம். பாருடைய ஃபேமிலி உள்ள வந்தா டிஆர்பி பாத்துக்கங்க, டிஆர்பி கமருதீன் கூட கேவலமா இவ்வளவு தூரம் நடந்துகிட்டு இருக்கும்போது பாருடைய ஃபேமிலி உள்ள வந்து என்ன பேச போறாங்கன்றது ஒரு டிஆர்பி. புரியுதா? எதுக்காக பாரு வந்து இவ்வளவு தூரம் வந்து நடிக்கிறாங்க அப்படின்றது புரியுதா? உள்ள வந்து அவங்க ஒரு டிஆர்பி. அப்படி வீட்டுல இருந்து வந்து பேசின உடனே அப்படியே வந்து அதுல இருந்து மாறி வீர மங்கை, வெற்றி மங்கை, ஒண்ணுமே செய்யாத வெற்றி திலகமிடக்கூடிய மங்கையாக மாறி ஒரே நாளில் டைட்டில் வின்னரை நோக்கி ஓடுவார் பார்வதி. ஒர்க் அவுட் ஆகாது, ஒர்க் அவுட் ஆகாதே. அவங்க அந்த அளவுக்கு வன்மத்தை கொட்டி வச்சிருக்காங்க. வீட்டுல இருந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து இப்ப பா கவினுக்கு வந்து அவர் பிரதீப் ஆண்டனி போய் அவருடைய நெகட்டிவிட்டி எல்லாம் ஒரு அரை அரைஞ்சு எடுத்துட்டு வெளியே வந்துட்டார்ல, அவரை ஃபுல்லா பாசிட்டிவா மாத்திட்டார்ல. அந்த மாதிரி பாருவுக்கு யாராவது அரைஞ்சாங்கன்னா அந்த அந்த பாசிட்டிவ் நெகட்டிவிட்டியை பூரா பாருட்டு இருந்து எடுத்துட்டு பாருவுடைய பாசிட்டிவை மட்டும் அப்படியே பூஸ்ட் பண்ணி பாரு வந்து டைட்டில் வின்னர் நோக்கி நகர்த்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தீங்கன்னா, அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் போட்டு வச்சிருந்தீங்கன்னா ஒர்க் அவுட்டே ஆகாதே, ஒர்க் அவுட்டே ஆகாதே, அக்காவுக்கு ஒர்க் அவுட் ஆகாதே.
அக்காவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா கவின் மாதிரியே பெரிய ஹீரோ ஆகணுன்ற ஒருத்தர் கூட இருக்காரு, கமருதீன். அந்த நெகட்டிவிட்டி அவருடைய ஃப்ரெண்டு வந்து எடுக்கணும்ல. கமருதீனோட ஃப்ரெண்டு வருவார்ல, வந்து அடிச்சு அந்த நெகட்டிவிட்டி எடுத்து போவார்ல. அப்ப அந்த ஸ்கிரிப்ட் வந்து பாருக்காக்கு ஒர்க் ஆகாதுல. வேற மாதிரி ஏதாவது ஸ்கிரிப்ட் யோசிங்க, சரியா? ம் இப்போ இந்த வாரம் டாஸ்க்கு வருவோம். மூணு வட்டங்கள் போடப்பட்டிருக்கும். நடுவட்டம் மணி காட்டுறது, ரெண்டாவது வட்டம் நிமிஷம் காட்டுறது, மூணாவது வட்டம் செகண்ட்ஸ் நொடிகள் காட்டுறது. கரெக்டாக நான் கொடுக்குற டைமிங்கை கரெக்டாக யாரு கெஸ் பண்றீங்களோ அவங்க மணி அடிக்கலாம். மணி அடித்தவுடன் உங்களுக்கான பாடல் ப்ளே பண்ணப்படும். அது என்ன பாடல் அப்படின்றத பார்த்துட்டு நீங்க வந்து உள்ள போய் அந்த பாடலுக்கான காஸ்டியூம்ஸ் எல்லாம் அந்த என்டையர் டீம் எடுத்து மாட்டிக்கிட்டு வந்து நீங்க என்ன பண்ணணும், டிண்டுக்கிட்டு கா டிண்டுக்கிட்டு கா டிண்டுக்கிட்டு கா டான்ஸ் ஆடணும். இதான் உங்களோட இந்த வாரத்துக்கான டாஸ்க், இந்த வாரத்தோட இந்த நாளைக்கான டாஸ்க். இதுல யாருமே கேரக்டரா மாற வேண்டியதே இல்லை. ஆ நீங்க கேரக்டரா மாறி அறுத்து கிழிச்சதெல்லாம் போதும், பொத்திக்கிட்டு போய் டான்ஸ் ஆடுங்க.